செளந்தர்யம் ஒரு பதிமூணு ஆண்டுகளாக நடைபெற்றீங்க.
ஆமாங்க.
முதியோர் மற்றும் மனநல காப்பகமாக இருக்கீங்க. நீங்கள் வந்து சுதா
ஆமாங்க சார்.
ஆசிரியராக இருந்து இந்த அடிப்படையில் வந்து இந்த எவ்வளோ வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
பதிமூணு வருஷம் முடிஞ்சதுங்க.
சரிங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இத ஆரம்பிச்சோம். அ இப்போ பதிமூணு வருஷம் முடிஞ்சும் ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த காப்பகத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க?
இப்ப வந்து ஐம்பது பேர் இருக்காங்க. அ முதல்ல ரொம்ப சின்னதா ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். இப்ப வந்து அட் பிரசன்ட் ஐம்பது பேர் இருக்காங்க.
அதிலும் மனநல காப்ப மனநிலை நோயாளிங்கன்னா கொஞ்சம் சிரமம் பராமரிக்கிறது. இது இந்த சூழலில் த தாய் சௌந்தரியங்கிறது, சாய் சௌந்தரியங்கிறத தாய் சௌந்தரியங்கிறது உண்மையான அடையாளம் இருக்கும் பொழுது இந்த அனுபவத்தை சொல்லுங்க.
அ சாய் சௌந்தர்யம் அ மனநல காப்பகமா வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி முதியோர் இல்லமா இருந்தது. இப்ப ரெண்டுமே ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
அ இங்க வந்து மென்டலி இல்னஸ் பீப்பிள் நெறைய இருக்காங்க. பெட் ரிட்டனாவும் இருக்காங்க. அ வயது மூப்பு காரணமா ஞாபக மறதி ஏற்பட்டு, அவங்க என்ன செய்றாங்கன்னே தெரியாது. அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்களும் இங்க இருந்து
இவங்களுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட்டு இங்கே ஏதாவது இந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்க மு முதியோர்களுக்கெல்லாம் மருத்துவ வசதிகள் ஏதாவது இருக்குங்களா? மருத்துவர் ஏதாவது சிகிச்சை?
இதுக்கு வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து ஆ இங்க ரமணி டாக்டர் அவர்கிட்ட வந்து கன்சல்டேஷன் கூட்டிட்டு போயிட்டு இருக்கோம். அ தொடர்ந்து அவர் குடுக்கிற மருந்துகள இங்க குடுத்துட்டு இருக்கோம். இங்க கவுன்சிலர் இருக்காங்க. கவுன்சிலிங் குடுக்குறோம். அப்புறம் சின்ன சின்ன உடற்பயிற்சி அதெல்லாம் வந்து குடுத்துட்டு இருக்கோம். காலையில எட்டு மணில இருந்து எட்டரை மணி வரைக்கும் அ உடற்பயிற்சி செய்வாங்க. அ சின்ன சின்ன யோகா அவங்களால எவ்ளோ பண்ண முடியுமோ அவ்ளோ மட்டும். யாரையும் கம்பல் பண்றது இல்ல. எவ்ளோ பண்ண முடியுமோ அவ்ளோ பண்ண வைப்போம். அத தொடர்ந்து வந்து அ சாயந்தரம் வந்து இங்க பஜன் நடக்கும். அப்போ அந்த பாட்டு பாடுறது அதெல்லாம் பண்ணும்போது இன்னும் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் மனநிலை ஆரோக்கியமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துக்கும் சிகிச்சை கொடுத்துருக்கீங்க.
குடுத்துட்டு இருக்கோம்.
இயல்பான மனிதர்களை வந்து பராமரிப்பது பெரிய விஷயம். மு முதியோர் மற்றும் மனநிலை எப்படி பராமரிக்கணும்?
ஆரம்பத்துல வந்து கொஞ்சம் சிரமங்கள் இருந்தது. நெறைய அத ஃபேஸ் பண்றதுக்கான ஒரு கஷ்டமெல்லாம் இருந்தது. ஆனா அவங்களோட பழகும்போது அவங்கள நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. ஆரம்பத்துல ஒரு மூணு பேர், நாலு பேர வச்சு ஹோம் ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்களோட அவங்க ஏன் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறாங்கங்கிறத வந்து புரிஞ்சுக்க முடியல. ஆனா அ அ தொடர்ந்து அதுல அவங்களோடயே பயணிக்கும்போது அவங்களோட உண்மையான மனநிலை என்னன்னு புரிஞ்சுது. கைவிடப்பட்டவங்க, அந்த மாதிரி அ ஆதரவு இல்லாம இருக்கவங்க, அவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா, ஒரு அன்பை மட்டும் தான் எதிர்பார்க்கிறாங்க. அது அவங்க கிட்ட அவங்க குடும்பத்துல இருந்து கிடைக்காத போது அவங்க நெறைய கோவப்படுறாங்க. அவங்கள நெறைய திட்டுறாங்க. அந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க. மத்தவங்களுக்கு வந்து ஈஸியா புரிஞ்சுக்க முடியறதில்ல. எதனால அவங்க அப்படி நடந்துக்கிறாங்கன்னு. அ இவங்க ரொம்ப வயலண்டா இருக்காங்க. அவங்க நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. அவங்க வந்து பிஸியாவே இருந்து அவங்க அவங்களோட வாழ்நாள் ஃபுல்லா அவங்க குழந்தைங்களுக்காகவும், ஹஸ்பண்டுக்காகலாம் நெறைய பண்ணிடுறாங்க. அ திடீர்னு ஒரு இடத்துல வந்து அவங்க ஒதுக்கப்படும்போது அது அவங்களால தாங்கிக்க முடிய மாட்டேங்குது. அந்த ஆதங்கத்துல தான் எல்லார் கூடயும் சண்டை போடுறாங்க.
அது அந்த மாதிரி வன்முறையான நிலையிலும் இருக்காங்களா?
இருக்காங்க. அந்த மாதிரி இருக்காங்க. ஆனா இங்க வந்ததுக்கு அப்- அவங்கள வந்து முதல்ல நாங்க டாக்டரோட ட்ரீட்மெண்ட் கண்டிப்பா அவரோட சப்போர்ட் தேவை.
அவங்கள எப்படி கையாளுறீங்க?
டாக்டரோட ட்ரீட்மெண்ட் படி, அவரோட அட்வைஸ் படி டேப்லெட்ஸ வந்து ரெகுலரா கரெக்ட்டா குடுக்குறோம். சரிவிகித உணவு சரியா கிடைக்கணும். நேர நேரத்துக்கு கரெக்ட்டான உணவு குடுக்குறோம். இதெல்லாம் கிடைக்கும்போதே ஓரளவுக்கு அவங்க வந்து அந்த வயலன்ட்ல இருந்து கம்மியாகறக்கான வாய்ப்பு இருக்கு. அது கம்மியாச்சுன்னா, அதுக்கப்புறம் கவுன்சிலிங் குடுக்கும்போதும், அவங்க ஒத்த வயதுடைய எல்லார் கூடயும் அவங்க பேசிக்கிட்டோ, அவங்க பண்ற எல்லாத்தையும் இவங்களும் பார்க்கும்போது, அதே ஸ்ட்ரீம் லைன்க்கு வந்துர்றாங்க. அதனால கொஞ்சம் ஈஸியா இருக்கு.
அன்ப வந்து குட்டி ப- பசங்க, பிள்ளைக எல்லாத்தையும் இது பண்ணியிருக்காங்க. அந்த அன்பு எங்கேயோ ஒரு தவற த- தவற விட்டு வரும்போது, இங்க வந்து அந்த அன்புக்கு ஏங்குறாங்க. அது இங்க எந்த அளவுக்கு கிடைக்குது?
கண்டிப்பா கிடைக்கும் சார். இங்க நான் இங்க வர எல்லாத்துக்கிட்டயுமே நான் என்ன சொல்லுவேன்னா, முதல்ல என்ன வந்து உங்க பொண்ணா நெனச்சுக்கோங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களுக்கு அது அந்த அந்த பிரைவசி யாரோ ஒருத்தர் கூட நம்ம இருக்கோங்கிற பிரைவசி போனா தான், அவங்களால நிம்மதியா இங்க இருக்க முடியும். அதனால முதல்ல அதுதான் நான் சொல்றேன். அது மட்டும் இல்லாம இங்க வொர்க் பண்ற எல்லா ஸ்டாஃப்ஸ் கிட்டயும் நான் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவ மீட்டிங் வைக்கும்போது கூட என்ன சொல்லுவேன்னா, அவங்கள எல்லாம் வந்து உங்க தாத்தா, பாட்டி மாரி நெனச்சு பேசுங்க. அவங்க கிட்ட பேசும்போது அவங்க கைய புடிச்சிட்டு பேசுங்க. முடிஞ்சா தோள்ல கை போட்டு பேசுங்கன்னு சொல்றேன். அதெல்லாம் தான் அவங்களுக்கு உண்மையான அன்ப வந்து குடுக்க முடியும்.
ஆசிரியர் பணி அறப்பணி. அந்த பணியை அடுத்து இப்போ வந்து அ- அன்பு பணிக்கு வந்திருக்கீங்க. இது எப்படி நிகழ்ந்தது? என்ன என்ன எதனால இந்த மாற்றம்?
என்ன கேட்டா கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரே மாதிரியான பணின்னு தான் நான் சொல்லுவேன் சார். இப்ப நம்ம நான் டீச்சரா இருக்கும்போது வெறும் பாடம் மட்டும் எப்பவுமே நடத்துனது இல்ல. அவங்களுக்கு நெறைய வேல்யூஸ் நான் சொல்லி தருவேன். என்னோட கிளாஸ் எப்பவுமே அப்படிதான் போகும். அந்த மாதிரி அந்த குழந்தைகள வந்து முதல்ல நம்மளோட அட்டாச் ஆகணும்னு சொல்லி நெறைய நல்ல விஷயங்கள சொல்லிக் குடுத்து தான் இடையில அந்த பாடமும் நான் சொல்லிக் குடுத்துருக்கேன். ஆ அதே மாதிரி தான் இப்ப இதுவும். இங்க இருக்கிற எல்லாரையும் வந்து அந்த ஸ்டூடண்ட்ஸ நான் எப்படி பார்த்தேனோ, அப்படிதான் இங்க இருக்கிற வயசான எல்லாரையும் நான் குழந்தைங்களா தான் பார்க்கிறேன். அதனால இவங்களுக்கும் நான் நெறைய அட்வைஸ் சொல்லுவேன். வேல்யூஸ் இருக்கிற ஸ்டோரீஸ் இவங்ககிட்ட நான் சொல்லுவேன். அதெல்லாம் சொல்றேன். சோ அவங்கள எப்படி மாணவர்கள குழந்தைகளா பார்த்தேனோ, அதே மாரி இந்த முதியவர்களையும் நான் குழந்தைகளா தான் பார்க்கிறேங்க.
அன்பும் மரணம் உ- உடையதான் இல்வாழ்க்கை. இந்த இல்லத்துல அன்பும் மரணமும் எந்த அளவுக்கு நிலவுது?
இருக்கும் சார். அ இந்த இடத்துல வந்து பார்த்தா ரொம்ப உடல்நிலை சரியில்லாம இருந்தாலோ, ஒரு அ மிகவும் கவலைக்கிடமா இருந்தாலோ, நம்ம அ மருத்துவமனையில சேர்க்கிறோம். அங்க அங்க வச்சு ட்ரீட்மெண்ட் பண்றோம். எ- இந்த மாதிரி ஏதாவது ஒரு அ மரணம் நடக்கும்போது அத நம்மளால இது பண்ண முடியும். சில நேரங்கள்ல என்ன ஆகும்னா, நல்லா இருந்துட்டு இருக்கவங்க திடீர்னு அட்டாக் வரும். அந்த மாதிரி கூட உயிரிழப்பு ஏற்படும். அந்த நேரத்துலலாம் ரொம்ப அ ரொம்ப வலி ஏற்படும் எங்களுக்கும்.
ம்.
எங்களோட குடும்ப உறுப்பினர் ஒருத்தர் போன மாதிரியான வலி கண்டிப்பா இருக்கும்.
அது அதோட நீ- நீங்க இன்வால்வ் ஆனதுனால அந்த வலி உணர முடியுது உங்களால.
கண்டிப்பா.
மேடம், இப்ப இந்த சுதா ஆகாரம்னு சொல்லிட்டு சாலையில் ஓரத்துல இருக்கிறவங்களுக்கு தினமும் வந்து உணவு கொடுத்துட்டு இருக்கீங்க. இது இந்த இது எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
இது வந்து நான் ஹோம்ல
இது தொடர்ச்சியா எவ்வளோ வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க?
இது நான் ஸ்டார்ட் பண்ணி இப்ப ஒரு ஆறு மாசம் தான் ஆகுதுங்க.
ம், சரிங்க.
இப்ப நான் வந்து ஹோம் வச்சு இங்க ஷெல்டரா எல்லாரும் உள்ள வந்து அவங்களுக்கெல்லாம் நான் சாப்பாடு கொடுக்குறேன், எல்லாமே பண்றோம் அப்படின்னாலும், நான் போற இடங்கள்ல நிறைய இடங்கள்ல நான் பாக்குறேன், ஸ்ட்ரீட் ஓரமா ஒருத்தர் தான் இருப்பாரு. அப்புறம் நம்ம ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனோம்னா அந்த பக்கம் ஒருத்தர் இருப்பாரு. இப்போ உணவு நிறைய பேருக்கு நிறைய இடத்துல கொடுத்துட்டு இருக்காங்க. அது எல்லாமே எல்லாருக்கும் ரீச் ஆகுதா தேவை இருக்கவங்களுக்குன்னு பார்க்கும்போது அது ரீச் ஆக மாட்டேங்குது. அதனாலதான் நாங்க என்ன பண்ணோம்னா, ஒரு சின்னதா முதல்ல ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு இருபது பேருக்கு எங்க பகுதியில இருக்கவங்களுக்கு மட்டும், ரோட்ல இருக்கவங்க, ஆதரவு இல்லாம உட்கார்ந்து இருக்கவங்க, அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இதை நாங்க ஸ்டார்ட் பண்ணோம். சுத்த ஆகாரா அப்படின்னு பேர் வச்சோம். இதுக்கு வந்து அமுது அப்படிங்கறது பேருன்னு சொல்லி இதுல பார்த்தோம்.
ம்.
அதனால அதை வச்சு இப்போ வண்டி எடுத்துட்டு போய் எங்கெங்கெல்லாம் அந்த மாதிரி விடுபட்டு தனித்தனியா இருந்துட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து உணவு கொடுக்குறோம். ம- தினமும் மத்தியானம் சூடான உணவு அவங்களுக்கு கிடைக்குது.
அதாவது சாப்பாடு ஒன்று தான் போதுங்கிறவங்க அந்த பணியை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த காப்பகத்தில் இருக்கும் முதியோர் மற்றும் மனநிலைக்கு நன்றி.
கண்டிப்பா சார். இங்க வந்து எல்லாரையும் பார்த்து எங்க கூட இவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.